குருவாரக்கெல்லா குடி முந்த குருவார்க்க நக்கித்தெல்ல உணகி நல்ல படிவார்க்க வந்தைத்தேன பந்தைத்தேன ஹலி நிலக ஊரட சுக வந்தைத்தேன ஹழ்த்தி இல்லைவாக மாதிரி எந்த ஆதரவு சது மாடிஜார கையாக சாரி பற்றிய கழிச்சி சின்ன நம்பி தி சூரிய

அரக்கி கட்டி கை ஒடுத்து மந்தி முந்தா நான்கி என்றேன் அவருக்கு அரக்கி கட்டி கை ஒடுதுபேடி அகலூர் படி நின்ச கட்டி கி நாளு மாசமாடி ஓடிக்கடி அர்க்கடி நார அக்கிட்டே நல்லா படுெ எந்த நாரி படிபா பத்து செல்ல நடி முந்த நக்க பத்தி தெல்ல முடிவு முந்தவார நக்கித்தல்ல முடிய நல்ல படிவார்க்க வந்தே நான் మారట కారక కారక కారట థ్యాంక్ యూ ఇష్ట చప్పాళి జోరగా ఎల్